எப்ப விஜயை ப்ரொமோட் பண்ணதே புஷி ஆனந்த் தான். புஷி ஆனந்த் இல்லாம யாது vijay? இப்ப புறக்கணிச்ச எடப்பாடி பழனிசாமி தரப்புல ஒரு முக்கிய செய்தி தொடர்பாளர் சொல்லியிருக்கிறாரு, Vijayக்கு எட்டு சீட்டு வந்தா கொடுக்கலாம்னு சொல்லியிருக்கிறாரு. சிங்கிள் டிஜிட் சீட்டுக்கு மேல எப்படி கொடுக்க முடியும்? Vijayக்கு பிரச்சாரத்துக்கு ஒரு எட்டு பத்து சீட்டு கொடுக்கலாம், இதை தாண்டி Vijayக்கு என்ன இருக்குங்கிற கருத்தை வந்து அதிமுக இருந்தே கேட்கறாங்க. Vijayக்கு பிராண்டிங் மாஸ்டர்ஸ் வந்து சும்மா இஷ்டம் போல கள்ள கப்சாக்களை கட்டுக்கதைகளை போட்டுட்டு தான் இருப்பாங்க. vijay கண்டஸ்ட் பண்ணாதது அவருக்கு பெரிய பின்னடைவை கொடுக்கும். அது கமல்ஹாசன் டூ பாயிண்ட் ஓ வாட்டு கருதப்படுவாரு. seemanுக்கு பெரிய வளர்ச்சி அது கொடுக்கும். ஆக கமல்ஹாசன் இன்னைக்கு சாதிச்ச அளவு கூட vijay நாளைக்கு சாதிப்பாராங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியா நான் வைக்கிறேன். seemanஐ ஒப்பிட்டு vijay கூட கம்பேர் பண்ணும்போது நம்ம மக்களுக்கான கூட seemanுக்கு ஓட்டு போடுமியா, அந்த இது வந்து seemanுக்கு ஒரு பூஸ்டர் கொடுக்கும். நீங்க எல்லாம் எடப்பாடி பழனிசாமி எல்லாம் அமித்ஷாவுக்கே வேப்பில அடிச்சவர், அவரா Vijayக்கு பத்து சீட்டுக்கு மேல கொடுத்துட போறாரு. சோ அந்த மாதிரி எண்ணங்களை விட்டுருங்க. அந்த மாதிரி எண்ணங்கள் இருந்ததுன்னா அசிங்கப்பட வேண்டியதான் இருக்கும்.
சார் வணக்கம்.
வணக்கம் கோகுல்.
சார், அடுத்து வந்து இதில் வந்து புறக்கணிச்சவர் வந்து புதுசாக அரசியலுக்கு வந்திருக்க vijay, தமிழக வெற்றி கழகம். ஏற்கனவே நீங்கள் வந்து விக்கிரவாண்டி தேர்தல்லையே வந்து vijay போட்டிட்டு இருக்கணும். ஏன்னா வந்து நீங்கள் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடலைன்னா போட்டியிடலைன்னா கூட பரவாயில்ல, உங்களோட ஓட் பேங்க் என்னன்னு முதல்ல ஒரு இடத்துல தெரிஞ்சுக்கணும்னு. பட் அவங்க வந்து இல்லை, நாங்கள் வந்து பொது தேர்தலில் தான் போட்டியிடுவோம்னு சொல்கிறாங்களே சார், அது எப்படி சார் பார்க்குறது?
இப்ப புறக்கணிச்ச எடப்பாடி பழனிசாமி தரப்புல ஒரு முக்கிய செய்தி தொடர்பாளர் சொல்லியிருக்கிறாரு, Vijayக்கு எட்டு சீட்டு வந்தா கொடுக்கலான்னு சொல்லியிருக்கிறாரு. இதெல்லாம் vijay இப்பவே புரிஞ்சுக்கிடணும். அதே போல இன்னொரு ஊடகங்களில் வரக்கூடிய செய்தி தொடர்பாளர் Vijayயை தவிர புஷி ஆனந்த் இருக்காரு, கேண்டிடேட் அந்தஸ்துல அந்த கட்சியில யார் இருக்கா, சிங்கிள் டிஜிட் சீட்டுக்கு மேல எப்படி கொடுக்க முடியும், Vijayக்கு பிரச்சாரத்துக்கு ஒரு எட்டு பத்து சீட்டு கொடுக்கலாம், இதை தாண்டி Vijayக்கு என்ன இருக்குங்கிற கருத்தை வந்து அதிமுக இருந்தே கேட்குறாங்க. Vijayக்கு பிராண்டிங் மாஸ்டர்ஸ் வந்து சும்மா இஷ்டம் போல கள்ள க கப்சாக்களை கட்டுக்கதைகளை போட்டுட்டு தான் இருப்பாங்க. இப்போ கூட ஈரோடு கிழக்கில் நின்றால் vijay வென்றிருப்பாருன்னு ஏதாவது கருத்து கணிப்புகள் வந்திருக்குமே? வராமல் இருக்காத, வந்துடும், என்னமோ வந்துடும்.
இன்னும் வரல சார், வந்துடும் சார் இன்னொரு ரெண்டு
இப்போ போட்டியிடலை, போட்டியிட்டால் ஜெயித்திருப்பாருன்னு கருத்து கணிப்புகள் வந்தாங்க. இப்போ கருத்து கணிப்புகளுக்கா பெரிய பஞ்சம், சிம்பிளாக போட்டுக்கலாம், எல்லாம் டேபிள் ஒர்க்கை பக்காவாக பண்ணிக்கிடுவாங்க. அப்போ நாம தான் சொன்னோம், அதிமுகவும் நின்று vijay நின்னாப்புலன்னா அதிமுக டெபாசிட் இழப்பு உறுதின்னோம். அப்புறம் vijay குறைச்சி மதிப்பிடலை, அவருக்கு போயர் ஒட்டர் இந்த மாதிரிப்பட்ட சமூக மக்களிடத்திலிருந்து எளிய மக்கள்லேருந்து ரெட்டலைக்கு வாக்களிக்க மக்கள் வந்து Vijayக்கு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதான் நம்ம பார்வை. நம்ம விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்த புஷி ஆனந்த vijay பொதுச் செயலாளரை போட்டதை நம்ம மனசார பாராட்ட தானே செய்தோம். அப்போ விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்தவருங்கிற ஒரு பப்ளிசிட்டியை Vijayக்கு பொதுச் செயலாளர் நம்ம கொடுத்தோம்னா அது vijay கட்சிக்கு ஒரு ப்ளஸ் தானே. அது நம்ம நெகட்டிவ் மைண்ட் இருந்தால் நமக்கு அது வருமா? வராது இல்லையா? அப்போ இன்னைக்குள்ள கட்டத்துக்குள்ள vijay கண்டஸ்ட் பண்ணாதது அவருக்கு பெரிய பின்னடைவை கொடுக்கும். அது கமல்ஹாசன் டூ பாயிண்ட் ஓ வாட்டு கருதப்படுவார். seemanுக்கு பெரிய வளர்ச்சி அது கொடுக்கும். vijay seeman கம்பேரிசன் seemanுக்கு பெரிய பூஸ்ட் நான் சொன்னேன், மீண்டும் அதைத்தான் நான் சொல்கிறேன். கமல்ஹாசன் seeman கம்பேரிசன் seemanுக்கு பெரிய பூஸ்ட்டு. கமல்ஹாசன் குறைஞ்ச நாள்லேயே மூணு புள்ளி ஏழு எடுத்தார். seeman ஒன்று புள்ளி ஒன்று தான் எடுத்தார். கமல்ஹாசன் இரநூற்றி பத்து நாளையும் போட்டிருந்தாருன்னா பெரிய அளவுக்கு அவர் எமர்ஜ் ஆகிருக்க முடியும். அது மட்டுமல்ல, விக்கிரவாண்டியிலே நாங்குநேரிலையும் கமல்ஹாசன் நின்றுப்பாருன்னா seeman ஒன்று புள்ளி அஞ்சு ரெண்டு சதவீதம் தான் எடுத்தார். டேட்டா அது. கமல்ஹாசன் என்னன்னா ஆறு பத்துன்னு போயிருப்பார். அப்போ கமல்ஹாசன் வந்து தனக்குள்ள ஒரு வாய்ப்பை சரியான விகிதத்தில் பயன்படுத்தலை. இன்றைக்கும் அவர் கமல்ஹாசன் வந்து மூணு புள்ளி ஏழு, அது பிறகு கூட்டணி கட்சிகள் சீட்டு கொடுத்து ஒரு கொஞ்சம் நல்ல ஓட்டு எடுத்திருக்கிறார். சில பகுதிகளில் ஒரு செல்வாக்கு இருக்குது, அவருக்கு பிரச்சாரத்துக்கு ஒரு வலிமை இருக்குது. ஒரு ராஜ்யசபா திமுக அணியில் கொடுத்துருக்காங்க. அவரை நெஹ்ரு போய் பாராட்டினார், ஆராசா, டிஆர் பாலு, தென் திருமாவளவன், ரவிக்குமார். அப்போ அவர் பிரச்சாரத்துக்கு ஒரு வேல்யூ இருக்குது. மக்கள் மத்தியில் ஒரு பாசிட்டிவ் நெகட்டிவ் ஓட்டு இல்லாத ஒருத்தர் தான். Vijayும் நெகட்டிவ் ஓட்டு இல்லாத ஒருத்தர் தான். நம்ம யாரையும் குறைச்சி மதிப்பிடலை. ஆனால் நீங்கள் கமலஹாசன் டூ பாயிண்ட் ஓ வாட்டு, seeman சுத்த வீரர், மக்களோட இருக்கிறாரு, மக்கள் நலனுக்காக இருக்கிறாரு, மக்களை நம்பி இருக்காரு, மக்களில் ஒருத்தராக இருக்கிறாரு, அவரோட வெற்றி மக்களின் வெற்றி. ஒன்னமாந்த மாசுன்னு ஒரு மாசுல இருந்து எழும்பி வரக்கூடிய ஒரு ஆட்டு seeman வந்து மக்களை நம்பி எல்லா களத்துக்குள்ளேயும் நிற்கிறாரு. அந்த சீமானை vijay கூட கம் கமல்ஹாசனோட கம்பேர் பண்ணி கமல்ஹாசன் தேர்தலில் போட்டியில் ஒரு தவறிழைத்துட்டாருன்னு மக்கள் சீமானை வந்து எட்டு சதவீதம் கொண்டு போயிட்டாரு. கமல்ஹாசன் ராஜ்யசபா சீட்டுங்கிற ஒரு அந்தஸ்து கொடுத்துருக்காங்க. சட்டமன்றத்திலையும் கமல்ஹாசனுக்கு சில இடங்கள் அவர் பிரச்சாரத்துக்கும் அவரோட கட்சி பலத்துக்கும் வந்து திமுகவும் கொடுக்கலாம். ஆக கமல்ஹாசன் இன்னைக்கு சாதிச்ச அளவு கூட vijay நாளைக்கு சாதிப்பாராங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியா நான் வைக்கிறேன். கமல்ஹாசனோட இன்னைக்கு இளம் கலைஞர், இளம்னா ஐம்பது தாண்டிட்டு கமல் எழுபதுன்னு சொல்லும்போது ஐம்பதுங்கிறது இளமை தான். ஸோ அவருக்கு வந்து ரசிகர் பலமும் வந்து இன்னைக்கு இருக்குது. அந்த பலத்துக்குள்ள அவர் சரியாக திட்டமிட்டு எட்டு மாதத்துக்கு முன்னாடி களத்துக்குள்ளே வந்து இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் கேண்டிடேட் போட்டிருந்தா அதுதான் அவருக்கு மேக்சிமத்தை கொடுத்துருக்கோம். இப்போ இவர் இப்படி பண்ணுறது அவருக்கு என்ன கிடைக்குமோ அதோட குறைவாக தான் கிடைக்கும். என்ன கிடைக்குமோ அதோட குறைவாக தான் கிடைக்கும். சிஏஏ எதிர்ப்புன்னு பார்லிமெண்ட் எலெக்ஷனில் சும்மா இருந்தது. அப்போ பார்லிமெண்ட் எலெக்ஷனில் நீட்டை பற்றி ஏன் பேசலை? இப்போ நீட்டை பற்றி பேசுகிறவர் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் ஏன் நீட்டை பற்றி பேசலை? என்ன நீட்டுக்கு லீவ் விட்டுருந்தாரா? லாஜிக் வேண்டாம். அப்போ என்ன அரசியலுங்கிறது மக்கள் பார்ப்பான். சீமானுக்கு அரசியல் மக்கள் நலன் சார்ந்த நேர்மையான அரசியல், போராளி அரசியல், துணிச்சலான அரசியல், கைதை கண்டு பயப்படாத அரசியல், இருபத்தி நாலு மணி நேர அரசியல்னு சீமானை ஒப்பிட்டு ஏ vijay கூட கம்பேர் பண்ணும்போது நம்ம மக்களுக்கான கூடிய சீமானுக்கு ஓட்டு போடுமியா, அந்த இது வந்து சீமானுக்கு ஒரு பூஸ்டர் கொடுக்கும். கமல்ஹாசனை கம்பேர் பண்ணும்போதே வந்துட்டு கமல்ஹாசன் ஓரளவு டிபி பட்டியை உடைச்சு திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டான்னு மூணு புள்ளி ஏழு எடுத்தார். கமல்ஹாசன் டூ பாயிண்ட் ஓன்னு சொன்ன vijay கமல்ஹாசன் அளவு சாதிப்பாராங்கிறது எனக்கு இப்போ ஒரு பெரிய கேள்விக்குறி ஆகுது. இதை அது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டா உண்மையானு தெரியாது. ஜான் ஆரோக்கியசாமிங்கிற பிராண்டிங் மாஸ்டர் ரெண்டு சதவீதம் வராதுங்கிறத சொல்லியிருக்கிறார்.
அவரோட பிராண்டிங் மாஸ்டர் சார்.
ஆ சொல்லியிருக்காரு. அது அவர் என்ன சொல்றாரு, vijay மட்டும் தனியாக எடுத்து ப்ரொமோட் பண்ணுங்கிறாரு. எப்பா Vijayயை ப்ரொமோட் பண்ணதே புஷி ஆனந்த் தான். புஷி ஆனந்த் இல்லாமல் யாது vijay ஒத்துக்கிடுவாங்களா? புஷி ஆனந்த் கூட ப்ராக்சிமிட்டியில் இருக்கக்கூடியவங்க புஷி ஆனந்த் போனால் அவங்க எதிர்காலம் என்ன ஆகும்?
Vijay அந்த முடிவு எடுத்துட முடியுமா? அப்போ நீங்கள் புஷி ஆனந்தையும் தள்ளி விட்டுட்டீங்கன்னா இவன் இருக்கிறதும் இல்லாமல் போயிடும். ஸோ இந்த குழப்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய vijay இடைத்தேர்தலில் போட்டியிடாதது ஒரு பின்னடைவு தான். நீங்கள் இடைத்தேர்தலாம் கடந்து கடந்து எட்டு மாதத்துக்கு முன்னாடி வந்திருக்கணும். அப்போ இடைத்தேர்தல் வராது. ஸோ நம்ம இந்த கருத்தை அவருக்கு பின்னடைவு கொடுக்குங்கிறத நம்ம பதிவு பண்ணுறோம். ஒரு புது கலைஞர் வாராரு, இன்னும் அவர் வந்து அதிமுக சீட்டு தருவாங்கன்னு நினச்சிங்கன்னா எட்டு சீட்டு ஏழு சீட்டு ஆறு சீட்டுன்னு பல நிரூபிக்காத உங்களுக்கு என்ன சீட்டு இருக்குது? ravindran duraisamy சொல்லக்கூடிய ஜீரோ பிரச்சனை தான் உங்களுக்கு இருக்குது. தீபா ஜெயக்குமார், சசிகலா அம்மையார், நீங்கள் எல்லாம் ஜீரோன்னு தான் பேச்சுவார்த்தையில் போது எடப்பாடி பழனிசாமி சொல்லுவார். ராமதாஸ் கொடுக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸ் உங்களுக்கு தரமாட்டார். பல நிரூபித்த தேமுதிக கொடுத்த இம்பார்ட்டன்ஸு vijay கட்சி கொடுக்க மாட்டார். ஏமாறாதீங்க. இரநூத்தி முப்பத்தி நாலுலேயும் அடுத்த கட்டமாவது கேண்டிடேட் போடுறதுக்கு இப்போவே புஷி ஆனந்த் மூலமாக, புஷி ஆனந்த் தான் செய்ய முடியும், புஷி ஆனந்த் தான் செய்ய முடியும். நிர்வாகிகளை போட்டுட்டு இரநூத்தி முப்பத்தி நாலு கேண்டிடேட் போடுங்க. கூட்டணி ஆட்சியெல்லாம் உங்ககிட்ட யாரும் வரமாட்டாங்க பலம் நிரூபிக்காத உங்ககிட்ட. seeman சொன்ன மாதிரி விஜயகாந்த் தலைமையில் ஒரு மக்கள் நல கூட்டணி அமைஞ்சினா கூட அவர் எட்டு பத்து அஞ்சுன்னு வாக்கை நிரூபிச்சார். வாக்கை நிரூபிக்க முன்னாடி உங்கள்கிட்ட யாரும் வரமாட்டாங்க. வாக்கை நிரூபிக்காத நீங்கள் யாருக்கிட்டையாவது கூட்டணி போகணும்னாலும் அந்த நேரத்தில் எட்டு பத்து பன்னெண்டுன்னு தான் சொல்லுவாங்க. ஸோ கமல்ஹாசன் அளவாவது நீங்கள் சாதிக்கணும்னா இரநூற்றி முப்பத்தி நாலுக்கும் தயார் பண்ணுங்க. கமல்ஹாசனால் இரநூற்றி முப்பத்தி நாலும் தயார் பண்ண முடியாமல் தான் அவர் ரெண்டரை ரெண்டு புள்ளி ஆறா ஏதோ போயிட்டார். அது நல்ல ஓட்டு தான். அதை விடவும் குறைவான ஓட்டுக்கு நீங்கள் போகாமல் இருக்கணும்னா இரநூற்றி முப்பத்தி நாலு கேண்டிடேட் தயார் பண்ணுங்க. இதுவரை நடந்த பின்னடைவுகளையும் சமாளிச்சுக்கிட்டு களத்தில் நின்னுங்க, ஒரு வாக்கு பலத்தை காணிங்க. மனப்பூர்வமாக சொல்கிறேன், உங்கள் வாக்கு பலத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் உங்களுக்கு நல்ல இடம் கிடைக்கும். அதுக்கு தக்கன ஒரு பார்லிமெண்ட் சீட்டு அலாட் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு வாக்கு பலத்துக்கு கடுமையாக உழைச்சி வாங்க. பலம் நிரூபிக்காமல் பிராண்டிங் மாஸ்டரில் வச்சு போலியா பொய்யா மோசடியா பண்ணுனா நிற்காது. அரசியல்வாதி பழமும் தின்னும் கொட்டையும் போட்டவன். நீங்கள்லாம் எடப்பாடி பழனிசாமி எல்லாம் அமித்ஷாவுக்கே வேப்பில் அடித்தவர்.
ஆமாம் சார்.
ஆறு சீட்டுக்கு மேலே தரமாட்டேன்னு அமித்ஷாட்டே சொன்னவர். இருபது சீட்டுக்கு மேலே உங்களுக்கு கிடையாதுன்னு அமித்ஷாக்கிட்டே சொன்னவர். அவரா Vijayக்கு பத்து சீட்டுக்கு மேலே கொடுத்துட போகிறாரு? ஸோ அந்த மாதிரி எண்ணங்களை விட்டுருங்க. அந்த மாதிரி எண்ணங்கள் இருந்ததுன்னா அசிங்கப்பட வேண்டியதான் இருக்கும். பயந்து போய் பலம் நிரூபிக்காத ஜானகி அம்மையார் பலம் நிரூபிக்காத சிவாஜிக்கு ஐம்பது சீட்டு கொடுத்தாங்கன்னா அவங்க பலம் நிரூபிக்காதவங்க. எடப்பாடி இருபது சதவீதம் மக்களவையில் எடுத்திருக்கிறாரு. சட்டமன்றம்னா கூட வரும் பாரு. உங்களை வந்து கமல்ஹாசனுக்கு கீழாக தான் மதிப்பார். ஒரு ரெண்டு மூணு சதவீத வாக்குக்கு உங்களை மதித்து ஒரு பத்து பன்னெண்டு சீட்டுக்கு மேலே தரமாட்டார். இதை விட நீங்கள் பெரிய சக்தியாக இருக்கணும்னா இரநூற்றி பத்து நாலுலையும் vijay கண்டஸ்ட் பண்ணணும். ஈரோடு கிழக்கையும் அவர் கோட்டை விட்டுட்டார். விக்கிரவாண்டியில் போலீஸ் ஸ்டேஷனை மீறி அவர் வந்திருக்கணும். seeman துணிச்சலாக வந்த மாதிரி அவர் வந்திருக்கணும், கோட்டை விட்டுட்டார்.
இன்னும் கடைசி வாய்ப்பு இரநூத்தி முப்பத்தி நாலுக்கு இப்போவே கேண்டிடேட் தயார் பண்ணுறது தான். அது முடியலைன்னா பேசாமல் அரசியலை விட்டே போயிருங்க, பேசாமல் அரசியலை விட்டே போயிருங்க. அதுதான் என்னோட பார்வை. எடப்பாடி சீட்டு தருவார், உங்களோட கூட்டணிக்கு ஆள் வரான்னு நினச்சிங்கன்னா ரொம்ப அசிங்கப்படுவீங்க. அது வேண்டாம், நல்லது சொல்கிறேன். பக்காவாக இரநூத்தி முப்பத்தி நாலு கேண்டிடேட்டை தயார் பண்ணுங்கள், கேண்டிடேட்டை போடுங்க, ஒரு வாக்கு சதவீதத்தை காட்டுங்க. அதை வச்சு இருபத்தொம்போதில் ஒரு ஆளாட்டு நீங்கள் உருவாங்க. அது நல்லபடியாக அமையதுக்கும் ஒரு வாய்ப்புகள் உண்டு. இது ஈரோடு கிழக்கை நீங்கள் புறக்கணிச்சதும் தவறுங்கிற என் கருத்தை பதிவு பண்ணி முடிக்கிறேன்.
சார் வந்து எப்பயுமே நீங்கள் வந்து பெரியார் அவர்களை வந்து ரொம்ப கோட் பண்ணி பேசக்கூடியவர். seeman அவர்களையும் நீங்கள் வந்து விட்டு கொடுக்காம லைக் அவரோட ஸ்ட்ராட்டஜிஸை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்றவர். ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ பெரியார் அவர்களோட ஒரு விஷயத்தை வச்சு seeman அவர்கள் வந்து இது பண்ணிட்டு இருக்காரு. அதில் seeman அவர்கள் செய்யறது தவறா சார்? ஏன்னா அரசியல் ரீதியாக அவர் வந்து ஸ்ட்ராங்கான நிறைய முடிவுகளை எடுக்கக்கூடியவர். அவர் இப்போ பண்ணுறது தவறா சார்?
ஸ்ட்ராட்டஜிக்கலி அவர் கரெக்ட் தான். எடப்பாடியே என்ன சொல்ல ஏது சொல்லன்னு கடைசியாக இது சொல்லலைன்னா சங்கின்னு சொல்லிடுவான்னு பயந்து கடைசியாக வந்து சொல்லியிருக்கிறாரு. திமுக அதில் ஸ்டெடியாக ஏற்றுட்டு இருக்கிறாங்க. ஸோ திமுக ஒரு சைடு, seeman ஒரு சைடுன்னு வர்றது அவருக்கு கெயின் தான். இது ஒரு அரசியல் ரீதியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக நான் பார்க்குறேன். ஸோ அந்த வகையில் அரசியல் ரீதியான இதற்கான எதிர்வினைகளும் seemanுக்கு வரும். எதிர்வினைகள் வந்து seemanுக்கு லாபம் தான். கில்லிங் இன் சைலன்ஸ் தவிர எல்லாமே seemanுக்கு லாபம் தான். இதில் seeman வந்து ஒரு போல்டான பாப்புலரான லீடராட்டு அறியப்படுறாரு. அது seemanுக்கு ஒரு லாபத்தை கொடுக்கும். மற்றபடி தந்தை பெரியார் வந்து ராஜாஜி, காமராஜி, ஓமந்தூரார், அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா, மு க ஸ்டாலின் போன்ற தலைவர்களெல்லாம் அவங்க வந்து மக்கள் தொண்டாற்றி பதவி இதையும் அடைஞ்சவங்க தான். பெரியார் வந்து பதவி இல்லாமல் இருந்தார். அந்த இடத்துக்குள்ளே ராமகோபாலன்ஜி பெரிய தாக்கத்தை தமிழ் மண்ணுக்குள்ளே நடத்தலை. அது அவரோட சில ஸ்ட்ராட்டஜிக்கல் பிளண்டரும் ஒரு காரணம்.
ஸ்ட்ராட்டஜி
நானே அவரை வந்து நம்ம திமுக வேண்டாம், அண்ணா திமுக வேண்டாங்கள ஸ்டெடியாக இருக்கணும், எம்ஜிஆருக்கு சப்போர்ட்டாட்டு ஒரு சாதக இதெல்லாம் கொடுக்கக்கூடாதுங்கிறதெல்லாம் நம்ம சொல்லியிருப்போம். அதே மாதிரி அதுக்கப்புறம் ஜெயலலிதா சைடில் அவர் கொஞ்சம் இதாக இருந்தார். ஆனால் அவர் வந்து எந்த பதவியும் எதிர்பார்க்காம தன் கொள்கைக்காக தியாகம் பண்ண ஒரு ராமகோபாலன்ஜி. அதே மாதிரி பெரியாரும் பதவி எதிர்பார்க்காம ஒரு பணியை செய்தவருங்க. மரியாதை பெரியாருக்கு, பெரியார் மேலே என்றைக்கும் நமக்கு உண்டு. இதில் ராமகோபால்ஜியும் நம்ம சேர்த்ததும் நிறைய பேர் கதறுவாங்க, சங்கி சங்கி சங்கின்னு. உண்மை உண்மையை நம்ம சொல்கிறோம்.
சார் நிறைய விஷயங்களை பேசியிருக்கீங்க சார். இந்த ஈரோடு இடைத்தேர்தலை ஒட்டி நிறைய விஷயங்களை பேசியிருக்கீங்க. மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம் சார். நன்றி சார்.